வணக்கம் ஜி டிவி. கிருஷ்ணகிரி சட்டமன்ற தொகுதியில் தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் எழுச்சி உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், சங்க காலத்தில் இருந்து வளமையான வரலாற்றை கொண்ட எயில் நாடு என்றழைக்கப்பட்ட கிருஷ்ணகிரி சட்டமன்ற தொகுதியில் மக்களின் அன்பாலும் ஆதரவாலும் சிறப்புற்றது. இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான காட்டு வீர ஆஞ்சநேயர் இந்த பகுதி மக்களின் வீரத்தையும் உறுதியையும் எடுத்துரைக்கிறார். காட்டி நாயனப்பள்ளி முருகன் கோவில், அவதானப்பட்டி மாரியம்மன் கோவில், காவேரிப்பட்டினம் அங்காளம்மன் கோவில், பெரிய மாரியம்மன், கணவாய்ப்பட்டி பெருமாள் கோவில் என பழம்பெரும் கோவில்கள் சூழ்ந்த பகுதி கிருஷ்ணகிரி என்றும், சேர சோழ மன்னர்களின் வலிமையான பகுதியாகவும் பின்னாட்களில் இந்து பேரரசை அமைத்த விஜயநகர பேரரசின் கோட்டையாகவும் இருந்தது என அவர் பேசினார். மேலும் ஓசூர் தருமபுரி இடையே தேசிய நெடுஞ்சாலை பணிகளுக்கு ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஓரு கோடி ரூபாய் செலவிடுகிறது நமது மத்திய அரசு என்றும், தமிழகத்திற்கு மோடி அவர்கள் கொடுத்த பதினோரு மருத்துவக் கல்லூரிகளில் ஒன்று கிருஷ்ணகிரிக்கு வழங்கப்பட்டுள்ளது என்றும், இருபத்தி ஏழாயிரத்து இருநூற்றி பதிமூன்று பேருக்கு பிரதமரின் வீடு, இரண்டு லட்சத்து இருபதாயிரத்து நூற்று எண்பத்தி எட்டு வீடுகளில் குழாய் மூலம் குடிநீர், இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரத்து ஐநூற்று எழுபத்தி ஒன்பது வீடுகளில் இலவச கழிப்பறைகள், ஒரு லட்சத்து பத்தாயிரத்து நானூற்று இருபத்தைந்து பேருக்கு இலவச சமையல் எரிவாயு இணைப்பு, ஒரு லட்சத்து எட்டாயிரத்து அறுநூற்று இருபத்தி மூன்று பேருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் பிரதமரின் மருத்துவ காப்பீடு, ஒரு லட்சத்து ஐம்பத்தி நான்காயிரத்து ஐநூற்று எண்பத்தி எட்டு விவசாயிகளுக்கு வருடம் ஆறாயிரம் ரூபாய், கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு நான்காயிரத்து நானூற்றி மூன்று கோடி ரூபாய் முத்ரா கடன் உதவி என கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு மத்திய அரசு வழங்கியுள்ள திட்டங்கள் ஏராளம் என்று அவர் பேசினார். மேலும் தொலைநோக்கு பார்வை கொண்ட கர்ம வீரர் காமராஜர் அவர்களால் கட்டப்பட்ட கிருஷ்ணகிரி கே ஆர் பி அணை மூலம் இந்த தொகுதியில் நாற்பதாயிரம் ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. இந்த அணையை கட்டி அறுபத்தி ஆறு ஆண்டுகள் ஆனதை ஒட்டி இந்த பகுதி விவசாயிகள் காமராஜர் சிலையை கே ஆர் பி அணையில் அவரது நினைவாக வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். ஆனால் திமுக அரசு அந்த கோரிக்கையை நிறைவேற்றவில்லை என்றும் அவர் பேசினார். மேலும் அவர் பேசுகையில், திமுக கட்சி தொடங்கிய நாளன்று சென்னை ராபின்சன் பூங்காவில் இருபத்தி ஆறு பேர் பேசினார்கள். அதில் கருணாநிதி பெயர் மட்டும்தான் நமக்கு தெரியும். மீதமுள்ள இருபத்து ஐந்து பேர் பெயர் யாருக்காவது நினைவிருக்கிறதா? குடும்ப அரசியலால் எந்த தகுதியுமே இல்லாமல் ஒரு கூட்டம் நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறது என்றும், தென் தமிழக மாவட்டங்களில் மழை வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்ட போது முதலமைச்சர் டெல்லியில் எந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில் இருக்கிறார் என்றும், வெள்ள பாதிப்புகளை பார்வையிட மூத்த அமைச்சர்களை அனுப்பாமல் விளையாட்டுத்துறை அமைச்சரான தனது மகனை முன்னிறுத்துகிறார் என்றும், தகுதி இல்லாதவர்கள் தாங்கள் தலைவர்களாக நீடிக்க தகுதி இல்லாதவர்களையே தங்களை சுற்றி நியமிப்பார்கள். இதனால்தான் தமிழக நிர்வாகம் சீர்குலைந்து போய்க் கொண்டிருக்கிறது என்றும் அவர் பேசினார். மேலும் சிறையில் இருக்கும் செந்தில் பாலாஜிக்கு இலாகா இல்லாத அமைச்சர் என்று ஏழு மாதமாக மக்கள் வரிப்பணத்தில் சம்பளம் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்றும், தமிழகத்தில் பட்டியல் சமூக பஞ்சாயத்து தலைவர்கள் தேசிய கொடியேற்ற முடியாது, வன்கொடுமை ஜாதி கலவரங்கள் அதிகமாக நடக்கும் மாநிலமாக தமிழகம் மாறியிருக்கிறது. தேச தலைவர்கள் அனைவரையும் ஜாதி தலைவர்களாக்கி வைத்திருக்கின்றனர். ஜாதியை ஒழித்தோம் என்ற பெயரில் ஜாதியை வளர்த்து ஐம்பது ஆண்டு காலமாக ஜாதி அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறது திமுக என்றும் அவர் பேசினார்.
பாஜக கட்சி சரித்திரத்தில் பிரதமர் வேட்பாளரை அறிவித்து தேர்தலை சந்தித்தது கிடையாது. நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பெயரைத்தான் முதன் முதலாக பிரதமராக அறிவித்து இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டும் தேர்தலை சந்தித்தது. கடந்த பத்து ஆண்டுகளாக ஊழலற்ற நேர்மையான மக்கள் நலன் போற்றும் ஆட்சி மத்தியில் நடந்து கொண்டிருக்கிறது. மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் எழுபத்தைந்து அமைச்சர்கள் இருக்கின்றனர். ஒருவர் மீது கூட ஊழல் குற்றச்சாட்டு வைக்க முடியாது என்றும் அவர் பேசினார். காஷ்மீரில் சட்டப்பிரிவு முன்னூற்று எழுபதை நீக்கியதன் மூலம் நமது காஷ்மீர் தீவிரவாத தாக்குதலில் இருந்து தப்பித்து இருக்கிறது. சமூக நீதிக்கு இந்தியாவில் இரண்டு தலைவர்களைத்தான் உதாரணமாக கூற முடியும். கர்ம வீரர் காமராஜர் மற்றும் பாரத பிரதமர் மோடி அவர்கள். கர்ம வீரர் காமராஜர் அவர்களைப் போலவே நமது பிரதமர் அமைச்சரவையில் எண்பது சதவிகிதம் இதர பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த அமைச்சர்கள் உள்ளனர். மோடி அவர்கள் வந்தால்தான் தமிழகத்தில் மீண்டும் காமராஜர் ஆட்சி மலரும் என்று அவர் பேசினார். மோடி அவர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு கூறினால் நமது மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர் மீது ஊழல் குற்றச்சாட்டு வைத்த காங்கிரஸ் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் வரலாறு காணாத தோல்வியை சந்தித்தது. திமுக இருக்கும் ஊழல் இந்தி கூட்டணியில் பிரதமர் வேட்பாளர் யார் என்று முதலமைச்சர் ஸ்டாலினால் கூற முடியுமா என்றும், காங்கிரஸ் மூத்த தலைவர் கார்த்தி சிதம்பரமே நமது பிரதமர் மோடியை எதிர்க்க வேறு எந்த தலைவர்களும் இந்தியாவில் இல்லை என்று கூறியிருக்கிறார் என்றும் அவர் பேசினார். வரும் பாராளுமன்ற தேர்தலில் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் நேர்மைக்கு, ஆளுமைக்கு, இந்தியாவின் எதிர்காலத்திற்காக தமிழகமும் வாக்களிக்க வேண்டும். பாஜக போட்டியிடும் தமிழகத்தின் ஒவ்வொரு தொகுதியிலும் மோடி அவர்களே போட்டியிடுகிறார் என்று கருதி மக்கள் அனைவரும் பாஜகவுக்கு வாக்களிக்க வேண்டும். ஊழலற்ற நேர்மையான மக்கள் நலன் சார்ந்த புதிய அரசியல் சகாப்தத்தை தமிழகத்தில் எழுதுவதற்கான நேரம் வந்துவிட்டது என்றும் அவர் பேசினார்.